அனைவருக்கும் விக்டரி டுடேனுடைய காலை வணக்கங்கள். இன்றைய காணொலியிலே Electronic Corporation of India Limited அறிவித்துள்ள நானூற்றி முப்பத்தி ஏழு அப்ரண்டிஸ் பணியிடங்களுக்கான விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. ஸ்டைபண்ட் மாதம் ரூபாய் பன்னெண்டாயிரம். தேர்வு வந்து எப்படி எவ்வாறு தேர்ந்தெடுக்கப்படுவார்கள்னா மதிப்பெண் அடிப்படையில். பணியிடம் ஹைதராபாத். கடைசி தேதி இருபத்தொம்போது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது செப்டம்பர் இருபத்தி ஒம்பது. ஆன்லைனில் நீங்கள் விண்ணப்பிக்க வேண்டும். இந்த இதுவரை நீங்கள் விக்டரி டுடே யூடியூப்பை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து இது போன்ற காணொலிகளை நோட்டிஃபிகேஷன் வருவதற்கு ஏதுவாக இருக்கும். இப்பொழுது முழுமையான விவரங்களை காணொலி வாயிலாக இதே தான் சொல்லியிருக்கேன், சரிங்களா? அடுத்து Electronic Corporation of India Limited, இது யாருக்கான தகுதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐடிஐ ட்ரேட் அப்ரண்டிஸ், ரைட்டுங்களா? ஐடிஐ முடித்தவர்களுக்கு மேக்சிமம் முப்பது வயது எடுக்க வேண்டும். இப்போ வந்து merit basis and document verification, அவ்வளோதான். இதில் வந்து ஹைதராபாத்தில் வந்து வேலை, இதனுடைய இணையதள முகவரி கொடுக்கப்பட்டுள்ளது. இப்பொழுது பார்க்கலாம். அடுத்து வந்து இப்போ இருபத்தி ஒம்பது செப்டம்பர் வந்து application last date. Document verification அக்டோபர்லேருந்து October ஏழுலேருந்து ஒம்பது வரை நடைபெறும். ஜாயினிங் வந்து இருபத்தி எட்டுலேருந்து முப்பது அக்டோபர். அப்ரண்டிஸ் ட்ரைனிங் வந்து நவம்பர் ஒன்றாம் தேதி ஆரம்பிச்சிருவாங்க. இதை விட எளிமையான முறை வந்து எங்கேயுமே கிடையாதுங்க, ரைட்டுங்களா? இந்த மாதிரியான இசிஐஎல்ல மாதிரி அப்ரண்டிஸ் கிடைச்சிச்சுன்னா நீங்கள் வந்து அடுத்தடுத்த லெவலுக்கு நீங்கள் போய்கிட்டே இருப்பீங்க, சரிங்களா? ஒரு வருஷம்தான் அப்ரண்டிஸ். இப்போ முழுமையாக இப்போ யார் யாருக்கு என்னன்றதை பார்க்கலாம். Name of the post electronic mechanic நூற்றி அறுபத்தி ரெண்டு, எலக்ட்ரீஷியன் எழுபது, ஃபிட்டர் எழுபது, மெக்கானிக் பதினேழு, டர்னர் பதினேழு, மெஷினிஸ்ட் பதினேழு, கிரைண்டர் பதிமூணு, கோப்பா நாற்பத்தி அஞ்சு, வெல்டர் இருபத்தி அஞ்சு, பெயிண்டர், சரிங்களா? இதே தான் நான் வந்து என்ன செஞ்சுருக்கேன், தொகுதி வாரியாக கொடுத்துருக்கிறேன். இப்போ வந்து கம்யூனிட்டி ரோஸ்டர்னு பாருங்க. இப்போ பாருங்க, அன்ரிசர்வ் நூற்றி எழுபத்தஞ்சு, இடபிள்யூஎஸ் நாற்பத்தி நாலு, அதாவது வந்து முன்னேறிய வகுப்பினர், பொருளாதாரத்தில் பின்தங்கிய முன்னேற வகுப்பினருக்கு வந்து நாற்பத்தி நாலு, ஓ ஓபிசிக்கு நூற்றி இருபது, எஸ்சிக்கு அறுபத்தஞ்சு, எஸ்டிக்கு முப்பத்தி மூணு.
இப்போ அன்பு மாணவர்களை, இந்த இடஒதுக்கீடு என்பதை இப்பொழுது நீங்கள் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ இடபிள்யூஎஸ்ன்றது நாற்பத்தி நாலு, இவங்க வந்து நானூற்றி முப்பத்தி ஏழு மெரிட் கேட்டகரி மெரிட் கேட்டகரிலையும் வரலாம். சரிங்களா? அடுத்து நூற்றி இருபது ஓபிசி நான் நானூற்றி முப்பத்தி ஏழுக்குள்ளேயும் வரலாம். சரிங்களா? அதை அன்ரிசர்வ்லையும் சேர்த்து நீங்கள் வச்சுக்கலாம். சரிங்களா? அடுத்து எஸ்சி அறுபத்தஞ்சு அன்ரிசர்வ் கேட்டகரி நூற்றி எழுபத்தஞ்சோட சேர்த்து நீங்கள் ஓப்பன் கேட்டகரி கூட வரலாம். எஸ்டி முப்பத்தி மூணு. ஆகவே இதுவரை நீங்கள் வந்து இடபிள்யூஎஸ் முன்னேற பொருளாதார அடிப்படையிலே நலிவடைந்தவர்களுக்கு நாற்பத்தி நாலு, எஸ்சிக்கு அறுபத்தஞ்சு. ஆகவே இப்போ பார்த்தீங்கன்னா நீண்ட நாளாக வந்து எல்லாரும் வந்து சொல்லிக்கிட்டு இருந்த விஷயம் நாற்பத்தி நாலு பேர், இங்கே அறுபத்தஞ்சு பேர். இதில் வந்து தகுதி திறமைக்கு தான் இப்போ வேலைன்ற மாதிரி ஆயிடுச்சு. ரைட்டுங்களா? இப்போ ஏஜ் லிமிட்டு இருபத்தி எட்டுங்க. அடுத்ததுக்கு பாவம் எஸ்சி எஸ்டிக்கு முப்பது வயசு, ஒன் இயர் அப்ரன் அப்ரண்டிஸு நவம்பர் ஒன்றாம் தேதி ஆரம்பிச்சிருவாங்க. இதில் தகுதி என்னன்னா ஐடிஐ படித்திருக்க வேண்டும். அங்கீகரிக்கப்பட்ட ஐடிஐயில் இந்த மேலே குறிப்பிட்ட என்ன போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்களோ அந்த போஸ்ட்டுக்கு படித்திருக்க வேணும். மெத்தட் ஆஃப் செலெக்ஷன் என்னன்னா இதில் வந்து நல்லா கவனமாக கேட்டுக்கோங்க. எழுபது பர்சன்ட் வந்து கவர்மெண்ட் ஐடிஐக்கு, முப்பது பர்சன்ட் பிரைவேட் ஐடிஐக்கு. சரிங்களா? இப்போ அன்பு மாணவர்களே, இப்போ ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னால் தான் முப்பதாம் தேதி வரை ஐடிஐ அட்மிஷன் போகுதுன்னு சொல்லி நான் உங்களுக்கு இது போட்டிருந்தேன், ஒரு காணொலி போட்டிருந்தேன். இந்த காணொலியின் இதனால வந்து போட்டு முடிச்சோன்னு பாருங்க, நானூற்றம்பது போஸ்ட் வந்திருக்குது. ரைட்டுங்களா? ஆகவே ஐடிஐ வந்து மோஸ்ட் டிமாண்டட் கோர்ஸ். ஆகவே நீங்கள் வந்து அடுத்தடுத்து படிக்க முடியல, குறுகிய காலம் படிச்சுட்டு வேலைக்கு போகணுன்றவங்க ஐடிஐ is the best. அடுத்ததுக்கு போகலாம். ரைட்டுங்களா? இப்போ step one, step two, step three இதை போட்டுங்க. ம் இப்போ பாருங்க, ஆன்லைனில் நீங்கள் அப்ளை பண்ண ம் ரைட்டுங்களா? இப்போ இது வெப்சைட் அட்ரஸ்ஸு இசிஐஎல், அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. எல்லா டாக்குமெண்ட்டும் நீங்கள் அப்லோட் பண்ணணும். இது எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சது தான். அப்ளை பண்ணி அப்ளை பண்ணி எல்லாமே நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க. இதில் வந்து விஷயம் ஒன்றும் இல்லை. செலெக்ஷன் மோடு வந்து மெரிட் பேஸு, அப்புறம் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், அப்புறம் அப்ரண்டிஸ் ட்ரைனிங்கு, மாத சம்பளம், ஐடிஐ பாஸு, மெரிட். இப்போ வந்து இதை வந்து தமிழ்லேயே சொல்கிறேன் பாருங்கள். நானூற்றி முப்பத்தி ஏழு போஸ்ட்டு, ஐடிஐ பாஸ் செய்திருக்க வேண்டும். பதினெட்டுலேருந்து முப்பத்தஞ்சு, முப்பத்தஞ்சுன்றது எஸ்சி எஸ்டிக்கு. ஊதியம் வந்து பன்னெண்டாயிரம் ஒரு மாதத்துக்கு. மதிப்பெண் அடிப்படையில் தேர்வு செய்யப்படுவார்கள். ஆன்லைனில் விண்ணப்பிக்க வேண்டும். இருபத்தொம்போது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அடுத்த சங்கதியை பாருங்க. அட்ரஸ் இதுதான், வெப்சைட்டு இதுதான். ரைட்டுங்களா? இப்போ பாருங்க, இது வந்து சுடிவேஷனுக்காக. அனைவரும் வெற்றியடைய வாழ்த்துகிறேன். இருபத்தொம்போது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அன்பு மாணவர்களே, ஆசிரியர்களே, பெற்றோர்களே, இதுவரை படித்து ஐடிஐ படித்து முடித்து உங்களுக்கு தெரிந்தவர்கள் இருந்தார்கள்ன்றால் நீங்கள் அன்பு மாணவர்களை, ஆசிரியர்களை, நீங்கள் உங்களுடைய மாணவர்களாக இருக்கலாம், பக்கத்தில் இருக்கவங்களாக இருக்கலாம், அவங்களுக்கு வந்து ஒரு அண்டர் எம்ப்ளாய்மெண்ட்டில் வேலை பார்த்துருந்தாங்கன்னா இவங்களுக்கு இது வந்து பொன்னான வாய்ப்பு. இதை நீங்கள் வந்து பயன்படுத்த சொல்லுங்கள். அதோடு இல்லாமல் முப்பதாம் தேதி வரை ஐடிஐ, அதாவது வந்து ட்ராப் அவுட் யாராவது இருந்தாங்கன்னா ஐடிஐயில் போய் போய் சேர சொல்லுங்கள். எந்த நிபந்தனையும் கிடையாது. நேரடியாக போய் சேர்ந்தாங்கன்னா அத்தனை என்னுடைய யூடியூப்புக்கு பின்னால் போய் பார்த்தீங்கன்னா நேற்று முந்தானத்து ஐடிஐ பற்றி போட்டிருக்கேன். இந்த வாய்ப்பை பயன்படுத்துங்க. இது போன்ற காணொலிகளை தொடர்ந்து காண்பதற்கு விக்டரி டுடே யூடியூப்பை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. இந்த நிறுவனத்தினுடைய நோக்கம் அனைவருக்கும் உயர்கல்வி, அனைவருக்கும் அரசு வேலை, அனைவரையும் தொழில் முனைவராக்குவது போன்ற மூன்று முத்தான நோக்கங்களுக்கான வழிகாட்டுதலையும் ஆலோசனைகளையும் தொடர்ந்து வழங்கி வருகிறது. ஆகவே இது போன்ற காணொலிகளை தொடர்ந்து காண நீங்கள் யூடியூப்பை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பிறருக்கு பகிருங்கள், பயன்பெறுங்கள், பிறருக்கும் பகிர்ந்து அவர்களையும் பயன்பெறச் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.